Hello my friends, இதுதான் உங்கள் T G K tamil channel. நான் தான் உங்கள் கிஷோர். இன்றைக்கி நம்ம சேனலில் call of duty கேமில் multiplayer ranked gameplay தான் ப்ளே பண்ண போகிறோம். அண்ட் ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம சேனலில் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வீடியோ எதுவும் அப்லோட் பண்ணலை. அதுக்காக உங்ககிட்ட தயவு செஞ்சு நான் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணாமல் multiplayer இல் ரேங்க்டு மேட்சை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஸ்டார்ட் கேம் கொடுத்துடலாம். இப்போதைக்கு நம்மளுக்கான கேரக்டர் அண்டு லூட் பாக்ஸ், அதில் வந்து வெப்பன்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். சரி ஓகே, என்ன தான் எடுத்து வச்சாலும் நல்லா ப்ளே பண்ணால் மட்டும்தான் நம்மளால் இந்த மேட்சை வின் பண்ண முடியும். ஓகே, லெஃப்ட் சைடில் இருக்கிறது தான் என்னோடய டீமு, ரைட் சைடில் இருக்கிறது எனிமியோட டீமு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா மேட்ச்சு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதை தான் நம்ம ப்ளே பண்ண போகிற மேப்பு போல் இருக்குது. அண்ட் இது எனிமி டீமா, வாங்கடா பார்த்துக்கலாம் இன்றைக்கி யாருன்னு சொல்லி. ஓகே, இதையே நம்ம செலக்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் அடிதடி ஆட்டம் ஆரம்பமாக போகுது. வள்ளிக்கிட்டு போவோம்டா நாங்கெல்லாம். ஆஹா, ரெண்டு பேரை நான் போட்டு தள்ளிட்டேன். நான் சாகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரை போட்டு தள்ளிட்டேன், பார்த்தா தெரியும். ஓகே, போட்டாச்சா? ஓகே, என்ன ஒருத்தனை தான் போட்டு தள்ளினேன்னா? டேய், இங்கேயே இருந்துக்கிட்டு என்னடா பண்ணுறீங்க? இங்கிட்ட பாம்பு மட்டும் இல்லை, பாம்பு எங்கே இருக்குன்றதும் தெரியல எனக்கு சரியா. ஆஹா, இந்த சைடு நம்ம எஸ்கேப் போயிட்டான். என்ன நம்ம டீம்மேட்ஸ் போட்டு தள்ளிட்டான் அந்த எனிமியை. இங்கே காணும், போட்டு தள்ளிட்டான் போல இருக்கு. ஓகே, எனிமி எங்கேருந்து வர்றாங்க என்ன ஏதுன்ற ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது. ஓகே, அதோ இருக்கான் ஒரு எனிமி. எஸ்கேப் போயிட்டானா?
Friendly Predator missile inbound.
போட்டு தள்ளியாச்சு, போட்டு தள்ளியாச்சு. அடுத்த வேண்டா, இங்கே ஆளை காணும். ஆ, போட்டு தள். ஆஹா, இங்கே சார் சைடில் இருந்துட்டான், சரியாக பார்க்கல. சரி ஓகே, கரெக்டாக டார்கெட் வைக்க முடியலை, அதனால தான் என் ஜோலி முடிஞ்சிருச்சு. சரி ஓகே, அடுத்து ஏமா வந்தாலும் சம்பவத்தை பண்ணிட வேண்டியதான். வலிக்கிக்கிட்டு போக வேண்டாம் நாங்களாம், வலிக்கிக்கிட்டே போடு.
அப்பல நீ தானே என்ன அடிச்ச, இப்போ நான் அடிப்பேன்டா.
Keep it up. Enemy in sight. Reloading! Cover me!
ஆஹா டேய் எவன்டா?
Targets in sight. Reloading!
ஆஹா பாம்பு. ஹோ
Predator missile awaiting orders.
Enemy in sight. Targets in sight.
Sentry gun ready for deployment.
ஆஹா இன்னொருத்தன். டேய் டேய் இருடா இருடா, கண்ணு ரீலோட் ஆகுது. ஓகே அவ்வளோதான். ஃபஸ்ட் ரவுண்டில் எப்படியே நம்ம வந்து வின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு செகண்ட் ரவுண்டு தான் அதிகம் செம்மையாக ப்ளே பண்ணி வின் பண்ண பார்க்கலாம். ஓகே இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே ஃபயர் கன் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி இல்லாட்டி லான்ச்சர். கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
Targets in sight.
ஐயோ டேய் டேய் எப்படியோ ஜஸ்ட்டு மிஸ்டு. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் எங்கே இருக்காங்க?
Predator missile inbound.
ஓ ஏதோ இருக்காங்க. டே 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 எல்லோரும் வீட்டுக்குள்ளே ஒருத்தன் இருக்கான். அவ்வளோதான், சோலி முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேரோட சோலி முடிஞ்சிருச்சு.
UAV online.
ஆஹா
Friendly Predator missile inbound. Sentry gun deployed.
Reloading! Target down! Sniper! Need backup!
XS-1 Goliath incoming.
Okay இப்போ நம்ம ரோபோட்டை எடுத்துகிட்டு போய் அட்டாக் பண்ண போகிறோம். எட்ரா வா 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 வந்துருச்சு.
XS-1 Goliath is landing.
Activate robot
Targets in sight.
போட்டு தள்ளு. எவன் வந்தாலும் அவனுக்கு சோலி முடிஞ்சிரும்டா. அவன்டா அடுத்து
Enemy contact.
வாங்கடா வாங்கடா. ஆஹா வீட்டுக்குள்ள எங்கடா இருக்கான்?
UAV online.
ஆளக்கானும் மேலே போயிட்டானா?
Enemy in sight.
என்ன நான் அட்டாக் பண்ணுறதுங்களே நம்ம டீம்மேட்ஸ் அட்டாக் பண்ணி சோழியை முடிச்சிடுறானுங்க. இன்னும் எங்கேருந்து நான் attack பண்ணுறது?
Keep on them. We're winning this one.
அடுத்து வேண்டா டேய் ஏதோ இருக்கான் வாடா.
Enemy down!
ஆஹா அடுத்து வேண்டா டேய் டேய் வாங்கடா வாங்கடா பார்த்துக்கலாம். என்ன அவ்வளோதானா?
Targets in sight.
மேட்ச் முடிஞ்சிருச்சு கைஸ். இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக முடிச்சு விட்டோம். செதுக்கி விட்டோம்ல நாங்கள். யாருக்கிட்ட? எங்ககிட்டேவா? ஓகே இந்த மேட்ச் பிடிச்சிருக்குன்ட்டு நம்புகிறேன். மிஷின் கன்னு, அதாவது இந்த ரோபோட்டை வச்சு ஏகப்பட்ட பேரை பார்த்தீங்கன்னா சம்பவத்தை பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, வர்ற எல்லாருமே மிஷின் கன் வச்சு போட்டு தெளியாச்சு. ஓகே இந்த ஃபஸ்ட்டு மேட்ச் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு நினைக்கிறேன். இதோட வீடியோ முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி யாரும் போயிடாதீங்க. இன்னும் உங்களுக்காக 1-2 மேட்ச் ப்ளே பண்ணுறேன். அதில் வின் பண்ண முடியுதான்றதும் பார்க்கலாம். ஓகே இப்போ ப்ளே பண்ண எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா லைக் போட்டாச்சு. அண்ட் உங்களுக்கும் இந்த கேம் ப்ளே பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்ருங்கோ. இல்லை ரேங்கிங் பார்த்தீங்கன்னா லைட்டாக இன்க்ரீஸ் ஆகுது. 3 and 4க்கு தான் நெக்ஸ்ட்டு போகும். இன்றைக்கி அதுக்கு போகணும், இன்றைக்கி அதுக்கு போகிறோம், அவ்வளோதான். சரி ஓகே நெக்ஸ்ட்டு ரிவார்டெல்லாம் நம்மளுக்கு தர்றானுங்க.
Okay next. Okay, இப்போ எல்லாருக்குமே லைக் போட்டுறணும். நம்ம டீம்மேட்ஸுக்கு மட்டும் இல்லை, எனிமி டீம்மேட்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா லைக் போட்டுறணும். நீங்களும் இந்த ஒரு வீடியோவுக்கு மட்டும் லைக் போடுங்க. நீங்கள் இங்கே வந்து எல்லா பிளேயருக்கு லைக் போடணும்னு அவசியமே இல்லை. எனக்கு மட்டும் லைக் போட்டாலே போதும், அவங்களுக்கு லைக் போட்ட மாதிரி தான். சரி ஓகே, அடுத்த மேட்ச்சு நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டில் கொடுக்குறாங்க போல இருக்கு. மேட்ச் அப்படி இல்லை, விளையாண்ட விதம் அப்படி. சரி ஓகே, இந்த வாட்டி வேறு மேப்பு போல இருக்குது. எந்த மேப்பாக இருந்தாலும் சரி, அதில் நம்ம தான் கிங்காக இருக்கணும். எல்லா ஏரியாலையும் ஐயா கில்லிடா. ஓகே, ஸ்டார்ட் ஆக போது.
Targets in sight.
பார்த்தீங்களா, இப்போ நம்ம என்ன தான் அட்டாக் பண்ணாலும் அவங்க சாக மாட்டாங்க. ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா இது இருக்குது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, என்ன நம்ம டீமில் ஸ்னைப்பரில் இருக்கோம் போல இருக்குது. சரிதான் கன்னு. சார் இந்த பாம்பெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கவே மாட்டேங்கி. அது கிடச்சிருச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். அதுதான் கிடைக்க மாட்டேங்கி. அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
Enemy contact.
அடுத்து எடுத்தோன்னு ஒருத்தன் சோலி முடித்தோம்ல. ஆஹா, இன்னொருத்தன் சோலி முடிஞ்சிருச்சு. அடுத்து யாரா? வாங்கடா வாங்கடா பார்த்துக்கலாம். ஓடு.
Enemy in sight.
ஆஹா, சைட்லேருந்து இவனை வந்து போட்டு தள்ளிட்டாங்க. பிஸ்டலை வச்சு போட்டிருக்கானாம நம்மளை. ஒருவேளை புல்லட் காலியாகிட்டு இருக்குமோ அவனுக்கு. சரி என்ன இலவோ விடுங்க, நாங்களும் வலிக்கிக்கிட்டு போவோம்டா. எங்க இதோ இருக்கான்.
Be advised, hostile hunter-killer drone inbound.
Enemy contact.
ஆஹா, எப்படிடா டே எப்படி? ஆஹா, மேலேருந்து ஏதோ ட்ரோன் மாதிரி வந்து என்னை போட்டு தள்ளிடுச்சு கைஸ். பார்த்தீங்களா? சே, இதை நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எனிமி டீம் ஆளுங்க தான் நம்ம டீமில் ஏகப்பட்ட வேற வெளுத்து எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. எப்படியே போச்சுன்னா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. இங்கேருந்து இவனும் ஒருத்தன் அட்டாக் பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. என்ன பின்னாடி இருந்தா? டேய் எங்கடா இருக்க?
Enemy in sight.
ஆஹா, சே, நான் போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி என்ன போட்டு தள்ளிட்டான். சே, வேற லெவலில் ப்ளே பண்ணுறானுங்க கைஸ்.
Hunter-killer drone inbound.
இப்படியே போனால் நம்ம கன்ஃபார்ம் தோற்றுருவோம் போல இருக்கு. வெறி குண்டு அட்டாக் பண்ணுறானுங்க. டேய் எப்படிரா மறுபடியும் அதேதா?
Team.
கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ளே சோலி முடியுது. என் இடத்துக்கே வந்து ஆட்டத்தை ஆடுறியாங்கும், செஞ்சிருவேண்டா ஒன்று. ஆஹா,
Targets in sight.
எவன் அட்டாக் பண்ணுறது எவன் அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுன்னு தெரியல கைஸ். மறுபடியுமா பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணிட்டானா என்ன? அப்படிதான் நினைக்கிறேன். பார்த்தீங்களா, ஏதோ ஒரு இதை வச்சு சொருகிட்டேன் என்ன.
Enemy contact.
என்ன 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 அவ்வளோதானா? ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சா? ஆஹா, பாதிக்கு பாதியும் தான் கைஸ் நம்ம டீம் போட்டு தள்ளியிருக்கோம். அது இந்த மேட்ச்சில் என்னெல்லாம் வேறு லெவலில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதுதான் லாஸ்ட் ரவுண்டு. போன மேட்சை விட பல மடங்கு போராடினா மட்டும்தான் இந்த மேட்ச்சில் நம்மளால் வின் பண்ண முடியும். இது வேறு.
We lost the lead.
ஆஹா, என்ன? No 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 no.
Enemy contact.
ஆஹா, இன்னொருத்தன் போட்டு தள்ளிட்டாங்க கைஸ், பின்னாடி இருந்து ஒருத்தன். சார் இட்ரா, வர்றேன்டா வர்றேன்டா. ஆஹா, என்ன செம இதை போட்டு தள்ளுறான். ஆஹா, ரெண்டு பேரும் போட்டு தள்ளியிருக்கானா? ஒரே கலரில் ரெண்டு மாங்காய் மாதிரி போட்டு தள்ளியிருக்காங்க கைஸ். ஆஹா, இப்போவே சார் வேறு லெவலில் அட்டாக் பண்ணுறானே. பின்னாடி வேறு ஒருத்தனை அட்டாக் பண்ணுறது எனக்கு பெரும்பாடாக இருக்குது. ஒருத்தனை அட்டாக் பண்ணால் இன்னொருத்தன் பின்னாடி இருந்து என்னை போட்டு தள்ளியிருக்கான். சார் எவன் அட்டாக் பண்ணுறதுன்னே தெரியலையே. ஆஹா, இது வேறையுமா?
UAV spotted.
Targets in sight.
Hostile sentry gun in your AO.
ஆஹா, கண்ணு ரீலோடு. சார் ரீலோடு கூட பண்ண விட மாட்டேங்காங்களே. இந்த மேட்சில் வின் பண்ணுறது என்னமோ ரொம்ப சந்தேகம் தான் கைஸ்.
Bring it up, squad. Enemy Shock RC is coming. Heads up.
Aha, machine கன்று வேறு ஒன்று இருக்கே.
Enemy airstrike incoming. Be careful.
ஆஹா, இப்போ தான் அந்த ஃபயர் கன் வந்துச்சு. பட் அதுங்குள்ளே பார்த்தீங்கன்னா சோலி முடிஞ்சிருச்சு. பாதி வேறு கூட கில் பண்ணலை. உண்மையாகவே எனிமி டீம் வேறு லெவலில் செஞ்சாங்க. அவங்களுக்கும் லைக் போட்டு தான் ஆகணும். உண்மையாகவே தரமான டீமாக இருந்துச்சு எனிமி டீம் ஆளுங்க. சரி, கண் இமைக்கிறவங்குள்ளே போட்டு தள்ளிட்டாங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வச்சு செஞ்சுருக்கான்னு சொல்லி. நான் இவனை சமாளிப்பேனா இல்லாட்டி இந்த மிஷினை சமாளிப்பேனா? அது வேற கூட இருந்து வச்சு செய்யுது என்ன. இந்த ஃபயர் கன்னு லாஸ்ட்டாக வந்துருச்சு. அதை வச்சு அட்டாக் பண்ணலாம்னு நினைக்கிறதுக்குள்ளே மேட்ச் முடிஞ்சிருச்சு. சரி, ரேங்கிங் கம்மியாகுமா? லைட்டாக கூடியிருக்கு. ரேங்கிங் ஆல்ரெடி நான் லோவில் தான் இருக்கேன். அதில் கூட கொஞ்சம் வேறு கம்மியாயிடுச்சுன்னா அவ்வளோதான், எதுவும் பண்ண முடியாது. சரி ஓகே விடுங்க. ப்ளே பண்ண வரைக்கும் எல்லாருக்கும் ஓகே. சரி, எத்தனை கில் எடுத்தா என்ன இதுன்றதை செக் பண்ணிடலாமா? லெஃப்ட் சைடு மேலே கடைசியில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணாலே தெரிஞ்சிடும். ஓகே, நம்ம டீமில் நானும் கேவலமாக தான் விளாண்டுருக்கேன். ஒரு 5 பேரை தான் கில் பண்ணியிருக்கேன்.
எனிமி டீமில் தான் ஒருத்தன் 2 பேர் எனிமி டீமில் ஃபஸ்ட்டு 2 பேர் தான் வேறு லெவலில் வச்சு செஞ்சுருக்காங்க நம்ம டீம்மேட்ஸ் எல்லாரையும். சரி ஓகே, உங்களுக்காக மூணாவது ஒரு மேட்ச் ப்ளே பண்ணுறேன். அந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் பார்க்கலாம். உங்களுக்காக மூணாவது மேட்ச் இதுதான் லாஸ்ட் மேட்ச்னு கூட வச்சுக்கலாம். இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டோம்னா தொடர்ந்து நம்ம 2 மேட்ச்சில் வின் பண்ணியிருக்கோம். சரி ஓகே பார்க்கலாம். உண்மையாகவே போன மேட்ச்சில் எனிமி டீம் ஆளுங்க வேறு லெவலில் சம்பவத்தை பண்ணி விட்டாங்க. ஆஹா, மறுபடியும் அதே இதுதானா? வேறு வழி இல்லை, ஆட்டத்தை ஆடி தான் ஆகணும். இந்த இடத்துல எங்கேருந்து வந்து அட்டாக் பண்ணுறாங்களேன்றதே கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஓகே. இதை விட இன்னொரு மேப் இருக்குது. இதோ இருக்கானுங்க. என்ன செத்தவங்கள தான் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா? டேய், எவன் எனிமி ஆள்றா? எப்படியோ ஒருத்தனையாச்சும் போட்டு தள்ளிட்டேனே. ஓகே, இன்னும் 2 பேர் எவனோ ஒருத்தன் என்ன போட்டு தள்ளிட்டான். டேய் டேய் இருங்கடா. ஆஹா, நான் டார்கெட் வைக்கிறேன். செத்தான் செத்தான் செத்துட்டான்டா. கில் பண்ணிட்டேன்டா நானும். ஆஹா, இல்லை ஒரு இடத்துல நின்று அடி வாங்குங்கடா. ஆஹா, போட்டு தள்ளிட்டான். சார் ஒஸ்ட்டாக ப்ளே பண்ணுறேனோ. பட் இருந்தாலும் நம்ம டீம் கொஞ்சம் லீடிங்கில் இருக்குது. ஆஹா, ஒருத்தனை போட்டு தள்ளிட்டேன். பட் இன்னொருத்தன் என்ன போட்டு தள்ளிட்டான். பார்த்தீங்களா? இருங்கடா இருங்கடா, வர்றேன்டா வர்றேன்டா. இன்னைக்கு நீங்களா நானான்றதை பார்த்துடலாம்டா. ஆஹா, ரீலோடு ரீலோடு. எங்கே ஓடினாலும் விட மாட்டேன்டா. ஆஹா, செத்துட்டான். ஆஹா, டேய் இருடா, சோலி முடிஞ்சிருச்சு. ஆஹா, அங்கே எவனோ ஒருத்தன் வர்றாங்க.
Objective almost. Keep it up. We're almost there. Keep it up.
UAV online.
ஓஹோ, அதோ இருக்கான்.
Our shield turret has been.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு கைஸ். ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டில் எப்படி நம்ம டீம் வின் பண்ணிடுச்சு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு மேட்ச்சு. சரி ஓகே, இப்போ நம்மளுக்கு ஃபயர் கன் வந்துருச்சு. எனிமியோட இடத்துக்கு போகிறோம், வச்சு செய்கிறோம். இந்த வாட்டி எல்லாரையும் கொளுத்து விட்றோம். இப்போ இதோ வரேன்டா, டேய் வரேன்டா,
We've taken the lead. Predator missile on standby.
சுட்டு எரிச்சிருவேன்டா. டேய் இப்போ வாங்கடா, எவனா இருந்தாலும் வாங்கடா, சுட்டு எரிக்கிறேன். எரிச்சிட்டேன் பார்த்தியா?
Sentry gun ready to deploy.
இங்கே ஆளை காணும். எவன்டா டேய்?
Sentry gun deployed. XS-1 Goliath is ready.
ஆஹா, கன்னு எடுறா, போடுறா.
XS-1 Goliath incoming.
robot வரட்டும்டா, இப்போ விழுக்கிறேன்டா எல்லாரையும். வா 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 வா, வந்துருச்சுடா.
XS-1 Goliath is landing.
Activate. எத்தனை பேர் வந்தாலும் சோலி முடியும்டா. கூல் டவுனா, கூல் டவுன் ஆகட்டும். ஆஹா, என்ன போக முடியல என்ன? ஆஹா, cool down cool down.
What does the turret do?
எது யாரோ மைக்கில் பேசுன மாதிரி இருக்கு. அவ்வளோதான். அடுத்து எவன்டா? ஆஹா, இப்போ தான் கைஸ் வர்றான். ஆஹா, cool down cool down, கன்னு கூல் டவுன் ஆகுது.
Keep on them. We're winning this one.
போட்டு போட்டு தள்ளு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மேட்சை முடிச்சாச்சு. உண்மையாகவே இந்த மேட்ச் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்டு நடுவில் ஒரு மேட்ச் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா மொக்க பண்ணிட்டோம். பட்டு அடுத்த அடுத்த மேட்ச்சு, அதுக்கு அடுத்து ப்ளே பண்ண மேட்ச் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு மேட்சும் இந்த தேர்ட் மேட்சும் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்ட்டு நம்புகிறேன். சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் அது கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி அண்ட் இதை விட best game play confirm play பண்ணுவோம். அன்றைக்கி நீங்கள் பார்க்கணுன்னே அதுக்கு இப்போவே நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கேட்டுக்கிறேன், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் போட்டு விட்டா எனக்கு செம ஹாப்பி ஆயிரும், செம்ம மோட்டிவேஷனாகவும் இருக்கும். சரி ஓகே, உங்களோட விருப்பத்தை மட்டும் இந்த மேட்ச் எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதை பார்த்து நீங்கள் எந்த மாதிரி ஃபீல் பண்ணிடுறீங்க, என்ன ஏதுன்றதை நான் தெரிஞ்சுக்குவேன். ஓகே, நான் வந்து என் ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் லைக் போட்டு விட்றேன். நீங்களும் லைக் போட நினச்சா இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு விட்ருங்க. சரி ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல மேட்சில் மீட் பண்ணலாம். Bye bye, see you.